பெங்களூரில் நிறுவுவதற்காக வடிவமைக்கப்பட்ட பிரம்மாண்ட கோதண்டராமர் சிலை பல சிக்கல்களை தாண்டி பயணித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த சிலைக்காக விசேஷ பாதைகள் அமைக்கப்பட்டும் ஏனோ தமிழகத்தை தாண்ட மறுக்கிறார் கோதண்டராமர். இது குறித்து செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
கர்நாடக மாநிலம் இஜிபுரா பகுதியில் 108 அடி உயர விஸ்வரூப கோதண்டராமர் சிலை அமைக்க அந்த பகுதி மக்கள் முடிவு செய்தனர். இதற்காக திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கொரக்கோட்டை மலையில் 350 டன் பாறை வெட்டி எடுக்கப்பட்டது. 64 அடி உயரமும் 26 அடி அகலமும் கொண்ட இந்த பாறையில் சுவாமி கோதண்டராமரின் சிலை வடிவமைக்கப்பட்டது. இறுதி வடிவம் பெற்ற பிறகு பிரம்மாண்டமான முறையில் உருவான சிலை லாரி மூலம் கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டது. இதற்காக 240 டயர்கள் கொண்ட ராட்சத லாரி வரவழைக்கப்பட்டு சிலை ஏற்றப்பட்டு கொண்டு செல்லும் முயற்சிகள் தொடங்கின. ஆரம்பத்திலேயே பல தடைகளை சந்தித்த அந்த வாகனம் பல கட்ட முயற்சிக்கு பின் புறப்பட்டது. வழிநெடுங்கிலும் ஏராளமானோர் கோதண்டராமரை வழிபட்டனர். 4 ஓட்டுநர்கள் உட்பட 25 பேர் கொண்ட குழு சிலையை எடுத்து செல்லும் பணியில் ஈடுபட்டுள்ளது.
இங்கு வந்து கோதண்டராமர் சிலைக்காக 400 டன்னில் ஒரே கல்லில் இங்கே செதுக்கி எடுத்திருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய சிலையை வந்து 240 வீல் இருக்கிற ஒரு கார்கோ வண்டியில் எடுத்துகிட்டு போகும்போது அந்த வீல் அந்த அவ்வளோ பெரிய வண்டியாலையுமே அதை எடுக்க முடியலங்கிறதுனால அதை மீண்டும் செதுக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டது. இப்படி ஒரு பிரம்மாண்ட சிலையை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லை. இன்னும் காலகாலமாக இருக்க போகிற இவ்வளோ பெரிய சிலை, அதுவும் திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து போகுது அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
27 கிலோமீட்டரை கடந்து செஞ்சி சென்றடைந்த கோதண்டராமரின் சிலைக்கு மீண்டும் சோதனை ஏற்பட்டது. தொடர்ந்து சிலை எடுத்து செல்ல வேண்டுமெனில் செஞ்சிக்கோட்டையின் மதில் சுவர்களை இடிக்க வேண்டிய சூழல் உருவானது. இதற்கு தொல்லியல் துறை அனுமதி மறுக்கவே மாற்றுப்பாதையில் கோதண்டராமர் சிலையை கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டது.
கோதண்டராமர் சிலையை திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசி ஏரியாவில் அவ்வளோ எடுத்து சிலையை செஞ்சு கர்நாடகா கொண்டு போகிறாங்க. அது எங்கள் திருவண்ணாமலை மாவட்ட மக்களுடைய அனைத்து ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவில் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் அப்படியே தடையே இருந்தாலும் நாங்கள்லாம் ஆதரவளித்து மொத்தத்தையும் தடையை நீக்கி மரங்களை வெட்டி வழிப்பாதையெல்லாம் ஏற்பாடு பண்ணி தங்கள் வீடுகள் இடிஞ்சாலும் பரவாயில்ல, எது பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு சிலை வந்து கடந்து போகுது. அந்த மாநிலத்தில் இருக்கிறவங்க எங்களை வந்து விரோதியாக பார்த்தாலும் சகோதரத்துவத்தோடு அனுப்பி வச்சிருக்கிறோம்.
செஞ்சியிலிருந்து புறப்பட்ட சிலை சேத்துப்பட்டு வழியாக திருவண்ணாமலை மாவட்ட எல்லையான வேடந்தாவடி சென்று அங்கிருந்து மங்கலம், கிளியாப்பட்டு, திருவண்ணாமலை புறவழிச்சாலை வழியாக செங்கம் நோக்கி கொண்டு செல்லப்படுகிறது. தற்போது அம்மாபாளையத்திற்கு வந்தபோது சிலை ஏற்றி வந்த ராட்சத லாரியின் டயர்கள் வெடித்து விட்டதால் மாற்று டயர் பொருத்தும் பணிக்காக கோதண்டராமரின் சிலை அங்கேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. டயர்கள் பொருத்தப்பட்ட பின் செங்கம், கிருஷ்ணகிரி, ஓசூர் வழியாக பெங்களூர் கொண்டு செல்லப்படுகிறது.
திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து வந்தவாசி பகுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட பெருமாள் சிலை, கர்நாடக மாநிலத்தில் செல்லக்கூடிய சிலை. இந்த இவ்வளவு பெரிய சிலையை வந்து அங்கே கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு இருந்து எடுத்து வரப்பட்டது. அந்த சிலை வந்து அவலூர்பேட்டை ரோடு திருவண்ணாமலை பகுதியில் வந்து வரும்னு சொன்னோடனே ஊர் முழுக்க மக்கள் கூடி பிரம்மாண்டமாக கூட்டங்கள் கூடி ஆராதனைகள் செய்து தரிசனம் செய்து அந்த சிலையை வழி அனுப்பி வைத்தனர்.
கடந்த 7ஆம் தேதி புறப்பட்ட கோதண்டராமர் சிலை ஒரு மாதத்தை கடந்த நிலையிலும் 140 கிலோமீட்டர் மட்டுமே பயணித்துள்ளது. மீதமுள்ள 200 கிலோமீட்டரை கடந்து செல்ல எத்தனை நாட்கள் ஆகும் என்பது கோதண்டராமருக்கே வெளிச்சம். Vendhar TV செய்திகளுக்காக திருவண்ணாமலையிலிருந்து ஸ்ரீதர்.